மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், நாளைய தமிழக முதல்வர், புரட்சித்தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு முன்னாள் தமிழக முதல்வர், இதய தெய்வம் புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் பிறந்தநாள் விழாவை சிறப்பான முறையில் கொண்டாடுவது குறித்தும், கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் மதிப்பிற்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ப. குமார் அவர்கள் தலைமையேற்று கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை சிறப்பான முறையில் கொண்டாடுவது குறித்தும் நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் கழக நிர்வாகிகளால் ஆலோசிக்கப்பட்ட கருத்துக்கள் தீர்மானங்களாக வாசிக்கப்பட்டன. நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ். எம். பாலன், ஆர். சந்திரசேகர், மாவட்ட கழக அவைத் தலைவர் எம். அருணகிரி, மாவட்ட கழக துணை செயலாளர் என். பொன்னுச்சாமி, மாவட்ட கழக பொருளாளர் நெட்ஸ் எம். இளங்கோ, ஒன்றிய கழக செயலாளர்கள் N. Sethu, super TNT Natesan, S. S. Ravanan, Kannothu Ponnusamy, S. Palanisamy, T. Asokan, T. N. Sivakumar, S. K. T. Karthik, N. Anbarasan, நகர கழக செயலாளர்கள் எஸ். பி. பாண்டியன், பொன்னி சேகர், பகுதி கழக செயலாளர்கள் எம். பாலசுப்பிரமணியன், எஸ். பாஸ்கர் என்கிற கோபால்ராஜ், ஏ. தண்டபாணி, பேரூர் கழகச் செயலாளர்கள் we. Pichaipillai, C. Jacob Arulraj, P. Muthukumar, A. Thirumalai Saminathan, பொதுக்குழு உறுப்பினர்கள் இஸ்மாயில், சாந்தி, விஜயா, சார்பு அணி செயலாளர்கள் மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர் எஸ். ராஜமணிகண்டன், மகளிர் அணி செல்வமேரி ஜார்ஜ், இளைஞரணி சண்முகா பிரபாகரன், மாணவரணி அழகர்சாமி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் என். கார்த்திக், இலக்கிய அணி முருகன், வழக்கறிஞர் பிரிவு எஸ். பி. கணேசன், சிறுபான்மை பிரிவு எல். டோமினிக் அமல்ராஜ், மீனவர் அணி ஆறுமுகம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு காசிராமன், வர்த்தக அணி எத்திராஜ், கலைப்பிரிவு ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.